அனைவருக்கும் வணக்கம். காலத்துக்கு பிறகு என்னென்னு சொன்னால், இன்றைக்கு தான் இந்த வீடியோ வந்து போடக்கூடிய மாதிரி டிக்டாக்கில் வந்து டிக்டாக் அனுமதி கொடுத்துருக்கு. என்ன டிக்டாக்கில் காய்ச்சி என்னத்தை என்னத்தை நாங்கள் ஃபீல்டில் இறங்கி செய்வோம், அதான் முதல் முக்கியம். விளங்குதா? டிக்டாக்கில் சும்மா காய்ச்சி போட்டு போகிறதெல்லாம் வந்து வேஸ்ட். அப்போ அதெல்லாம் சும்மா டிக்டாக் பார்த்துட்டு இருந்தான். சரி, நீங்களா இப்போ ஓகே, அப்போ எந்த எதிர்ப்பு தெரிவிப்போன்ட்டு இருந்தான். என்னென்னு சொன்னால், ஏற்கனவே இதை பற்றிய வீடியோ நாங்கள் விட்டுருக்கிறேன். ரெண்டாலும் இது வந்து என்ன காரணத்துக்கான்னு சொன்னால், 2ஆம் தேதி 8ஆம் மாதம் 25ஆம் தேதி தலைவருக்கு வீர வணக்கம் செலுத்தி விளக்கேற்றி போட்டு தமிழ் இன துரோக கூட்டங்கள், சரியா, சிங்கள அடிவரி கூட்டங்கள் ஒரு நிகழ்வு ஒன்றை ஆரம்பிச்சிருக்கணும். இப்போ சுவிஸில் செய்ய போயினுமா, சரியா, அறிவிச்சிட்டு புதிய தேசிய தலைவரை அறிவிக்க போயினுமா. யாருடா புதிய தேசிய தலைவர்? யாரு புதிய தேசிய தலைவர்? எங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு தேசிய தலைவர் எங்களுடைய தேசிய தலைவர் தான், சரியா? அப்பவும் இப்பவும் எப்பவும், சரியா? நீங்கள் புதுசாக அறிவிச்சு போட்டு அவங்களுக்கு நீங்கள் வந்து தலையை குனிஞ்சு நீங்கள் நில்லுங்க, நாங்கள் தலையை குனிஞ்சு நிற்க மாட்டோம், சரியா? தமிழில் ஒட்டுமே உண்மையான தமிழர்கள் தலை குனிஞ்சு நிற்க மாட்டாங்க. நீங்கள் காட்டுற தலைவருக்கு பின்னால். தலைவன்ன்றது உருவாகிறது, உருவாக்குறது இல்லை. தலைவன் வந்து எங்களோட தேசிய தலைவர், நாங்கள் தேசிய தலைவராக நாங்கள் ஏற்றுக்கிறோம். தலைவர் ஒரு நாளும் சொல்லலை நான் உங்களுக்கு தலைவன் சொல்லலை, நாங்கள் தேசிய தலைவர் ஏற்றிருக்கிறோம். நீங்கள் இன்றைக்கு ஒரு தலைவனை அறிவிக்க போறீங்களாம், அதுவும் அந்த கேபி கம்மநாட்டி நாதாரிய எல்லாரையும் காட்டி கொடுத்து போட்டு அங்கே போய் அரசாங்கத்தோட சொகுசாக வாழ்ந்து கொண்டு செஞ்சோலைன்னு சொல்லி போட்டு இருக்கார். கேட்டால் செஞ்சோலைக்கு அடிமையாக வச்சுக்கிறாங்களாம். சில பேர் கதைக்கணும் என்னென்னு சொன்னால், அன்றைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன்டாப்பா, கேபியை பேசுகிற மாதிரி பேசி போட்டு என்ன தலைமை, ஒரு தலைமையை வந்து ஏற்ற ஒரு மனுஷன் இன்றைக்கு வந்து நல்ல ஆட்சி வந்துட்டு ஒன்றும் கதைக்காமல் இருக்கிறான்னா, புலிகளை என்ன பழைய போராளிகளை ஒன்று சேர்த்து நாட்டுக்கு செய்ய அது செய்ய போகிறோம் இது செய்ய போகிறோம்னு சொல்லி அரசாங்கத்தில் போய் கதைக்கோணுமாம், கேபி சும்மா இருக்காராம்னு சொல்லி இப்போ சொல்கிறார் வந்து. யாருன்னு தெரியும், ஒரு வீடியோ பார்த்தேன். அப்போ நீங்கள் வந்து பேசுகிற மாதிரி பேசி அவரை வந்து மறுபடியும் ஒரு அந்த மக்களோட பிம்பத்துக்கு கொண்டாடுறீங்க. என்னென்னு சொன்னால், அவரை ஏற்கனவே அவர் தலைவராக இருந்தவர், அடுத்த தலைவராக அவர் தான் அறிவிக்கப்பட்டவர் என்ற வந்து ஒரு பிம்பத்தை கொண்டு வந்து அதை அப்படியே கொண்டு வந்து அவனை தலைவன் ஆக்கிறதுக்கு நீங்கள் பிளான் பண்ணுறீங்க. என்ன டேய், கேபி எல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி தமிழ் இனத்தையே இந்த கர்ணா, கேபி, புள்ளையான், இந்த டக்ளஸ், இந்த என்ன அங்கையன், அந்த பொங்கையன் எல்லாம் இருக்காங்களா, இவங்களெல்லாம் ஒரே கூட்டண்டாப்பா. இந்த கூட்டங்களோட சேர்ந்து இது அதுக்கு.